அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடந்த 24 மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துக்களில் 5 உயிரிழப்பு, 56 பேர் காயம். இலங்கை நீண்டகால சர்வதேச கடன் தரப்படுத்தலை உயர்த்தியுள்ளது, ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் தெரிவிப்பு. நாடு வங்குரோத் நிலையிலிருந்து மீண்டெழுந்தமை வரலாற்று ரீதியான விடயம். ஆரம்பமாகும் புதிய பயணத்துக்கு அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம், நிதி அமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு. அரசாங்கத்தின் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் செயற்பாடுகளுக்கு பிரித்தானியா பாராட்டு. ரஷ்யாவின் கசான் நகரின் மீது ட்ரோன் தாக்குதல்.
தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 56 பேர் காயமடைந்துள்ளனர். ஹட்டன் மல்லியப்பூ பகுதியில் தனியார் பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 46 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பஸ் ஒன்றே இன்று அதிகாலை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மல்லியப்பூ பகுதியில் சுமார் 20 அடி பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
හා. ඔයා එන ගමන්ද? හා.
விபத்தில் யட்டினூர பகுதியைச் சேர்ந்த 68 வயதான ஆண் ஒருவரும் ஹட்டன் தோட்டத்தைச் சேர்ந்த 14 வயதான சிறுவன் ஒருவனும் பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் ஹட்டன் டிக்கோயா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் ஆபத்தான நிலையில் உள்ளவர்கள் நாவலப்பிட்டிய பொது வைத்தியசாலை மற்றும் கண்டி தேசிய வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்பட்டனர்.
බස් වල ඉඳලා එන්නින් තමයි ආවේ.
ඔව්.
රවුන්ඩ් බෝඩ් එකේ පස්සේ ඕන් අයින් එලවන්න පටන් ගත්තා.
ඔව්.
වංගුවේ ළඟ කැපලා ඕම දැම්මා. මේ වංගුවේ අරනකොට මේ අපි මේ පැත්තට ගිහලා.
හා.
ඊට පස්සේ ඕම එකපාරට දැම්මා. පල්ලෙහාට මේ
ඔයාට මොනවද අමාරුයිද?
මරුනේ කොන්දේම කම්බිලට ඉරලා තමයි තිබ්බේ.
ඕකේ.
ஹட்டன் தோட்டத்தில் இந்த தொடர் வீட்டில் இன்று இந்த வெள்ளை கொடி பறக்கவிடப்பட்டது. விபத்தில் உயிரிழந்த ஹட்டன் தோட்டத்தைச் சேர்ந்த 14 வயதான தேவராஜ் தினேஷ்குமார் இந்த வீட்டிலேயே வாழ்ந்து வந்தார். தேவராஜ் தினேஷ்குமார் சிறிது காலமாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார். சிறுவனின் 2 சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரின் சத்திர சிகிச்சைக்காக நிதி திரட்டும் பணியில் அவரது குடும்பமும் ஊர் மக்களும் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் ஹட்டனில் இருந்து பேராதனை வைத்தியசாலைக்கு சிகிச்சைகளுக்காக சென்று கொண்டிருந்த போதே இந்த பரிதா விபத்து ஏற்பட்டது.
தங்கச்சி வீட்டு மகன் தான் அவர். அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் வருத்தம் வந்துச்சு. அவர் வந்து இப்போ அவருக்கு அப்பா வந்து ரொட்டி அடிச்சுக்கிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தங்கச்சி மக கூட பேர 100 கண்டியில் போகிற நேரம் ஒரு 9 மணி இருக்கும். அவங்க போகிற நேரம் உள்ளே நான் டவுனில் மூட்டை தூக்கிட்டு இருந்த வாக்கில் வந்தாங்க. தலையை தடவி விட்டு அந்த நின்று இங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் அனுப்பி விட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் கண்டி பஸ்ஸில் தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருந்துச்சுன்னா அவங்க ஆக்சிடென்ட் ஆகியிருக்காங்க.
ஹாஸ்பிட்டல் பேராதனை கிழமை கிழமை போவாங்க. ஸ்கூல் அந்த கிட்னி வருத்தனால ஸ்கூல் நிப்பாட்டி இருக்கு. அக்கா ஹாஸ்பிட்டல்.
இதேவேளை இன்று பிற்பகல் கடுகண்ணாவையில் பஸ் ஒன்று மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து தெல்தெனிய நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் கடுகண்ணாவை டோசன் டவருக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து ஏற்படும் பொழுது பஸ்ஸில் சுமார் 60 பயணிகள் இருந்துள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இந்த விபத்தில் 10 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்தவர்களில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கடுகண்ணா வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். இதேவேளை தெற்கு அதிவேக வீதியில் பத்தேகம மற்றும் பின்னதுவுக்கிடையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை 1 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று லொரியொன்றின் பின்புறமாக மோதியமையினாலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. வேனின் சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் வேனில் பயணித்த 64 வயதுடைய ஆணும் 75 வயதான பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் 3 பெண்களும் 2 ஆண்களும் காயமடைந்து காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் வேன் மற்றும் லொரியின் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதம்பே குளியாப்பிட்டிய வீதியில் பொத்துவில பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனியார் பஸ் ஒன்றுடன் சைக்கிள் மோதியில் இடம்பெற்ற விபத்தில் மாதம்பே பகுதியைச் சேர்ந்த 47 வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார்.
இதேவேளை நேற்று பிற்பகல் தெனியாய அக்குரஸ்ஸ வீதியில் கார் ஒன்று பள்ளத்திலிருந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாரதி நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடன் தரப்படுத்தலில் சாதகமான முன்னேற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் சர்வதேச கடன் தரப்படுத்தல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் இலங்கையின் நீண்டகால சர்வதேச கடன் தரப்படுத்தலை உயர்த்தியுள்ளது. இலங்கையின் நீண்டகால சர்வதேச கடன் தரப்படுத்தல் RD மட்டத்திலிருந்து CCC+ மட்டம் வரை உயர்த்தப்பட்டுள்ளதுடன் உள்நாட்டு கடன் தரப்படுத்தல் CCC- மட்டத்திலிருந்து CCC+ மட்டம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. சர்வதேச கடன் மறுசீரமைப்பின் வெற்றியானது பேரின பொருளாதார குறிகாட்டிகளை மேம்படுத்தியுள்ளதுடன் உள்ளூர் நாணய இயல்பு நிலை அபாயத்தை குறைத்துள்ளதாகவும் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் சர்வதேச கடன் தரப்படுத்தல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புக்கு அமைய 8 திரைசேரி முறிகளின் ஊடாக சர்வதேச இறையாண்மை முறிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த அனைத்து முறிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 19,466.1 மில்லியன் ரூபாய் பெறுமதியை கொண்டுள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்ட நேற்றைய தினம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும் என நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன தெரிவித்துள்ளார்.
எக்ஸ் பதிவொன்றினை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நிலைமையை முறையான விதத்தில் முன்னெடுத்து செல்வதற்கு எதிர்காலத்தில் சரியான பொருளாதார கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். நாடொன்றில் எப்போது அரசியல் மாற்றம் ஏற்பட்டாலும் மாற்றமடையாத சரியான பொருளாதார கொள்கைகளை பின்பற்றுவது மிகவும் முக்கியமானதெனவும் அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டதனூடாக ஆரம்பமாகும் புதிய பயணத்திற்கு அனைவரினதும் ஒத்துழைப்பு அவசியம் எனவும் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன தெரிவித்துள்ளார்.
ஆட்சியை பொறுப்பேற்று குறுகிய காலப்பகுதிக்குள் அரசாங்கத்தினால் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் தொடர்பில் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்றம் பாராட்டப்பட வேண்டும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் கூறியுள்ளார். நாடு சரியான பொருளாதார பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதை அவதானிக்க முடிவதாகவும் உயர்ஸ்தானிகர் கூறுகின்றார்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக், நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமா ஆகியோருக்கிடையில் நிதி அமைச்சில் சந்திப்பொன்று நடைபெற்றது. இரு தரப்பினருக்கும் இடையே சாதகமான முறையில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாகவும் தற்போதைய பொருளாதார நிலைமைகள் மற்றும் அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகருக்கு நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் தெளிவுபடுத்தியதாகவும் நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய சந்தைக்கு இலங்கை பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக உயர்ஸ்தானிகர் இதன்போது தெரிவித்துள்ளார். வர்த்தக வாய்ப்புகளை அடையாளம் காணும் நோக்கில் அடுத்த வருட ஆரம்பத்தில் வர்த்தகர்கள் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் குறிப்பிட்டார். பிரித்தானிய சந்தையில் இலங்கையின் இயற்கை விவசாய பயிர்களுக்கும் ஆடைகள், விவசாய பொருட்கள் மற்றும் இயற்கை அழகு சாதன பொருட்களுக்கும் கேள்வி இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச இறையாண்மை முறைகள் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் விதம் ஆகியவற்றையும் உயர்ஸ்தானிகர் பாராட்டியதாக நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் தேசிய குழுவின் துணைத் தலைவி குயின் போயுங் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பாராளுமன்ற ஒத்துழைப்பு, நிலையான அபிவிருத்தி, வர்த்தகம், விவசாயம், தொழில் மற்றும் ஏனைய பலதரப்பு விவகாரங்களில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை சபாநாயகர் இதன்போது வலியுறுத்தினார். 2025ஆம் ஆண்டுக்கான நாட்டின் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தமைக்கு சபாநாயகர் நன்றி கூறியுள்ளார். அத்துடன் பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தி இலக்குகளை இலங்கை அரசாங்கம் அடைவதற்கு தமது நாடு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் தேசிய குழுவின் துணைத் தலைவி குயின் போயுங் சுட்டிக்காட்டினார். கைது செய்யப்பட்ட மியன்மார் அகதிகள் பயணித்த படகிலிருந்து 12 பேர் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். புலம்பெயர் செயற்பாடுகளை ஒருங்கிணைத்த குற்றச்சாட்டில் குறித்த 12 பேரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தரப்பினரை திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலிருந்து மிரிஹான வெளிநாட்டு தடுப்பு முகாமிற்கு அழைத்துச் செல்ல முற்பட்ட போது கந்தளாய் பகுதியில் மீண்டும் திருப்பி திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 12 பேரும் மீண்டும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அவர்களை நாளை மறுதினம் மிரிஹான வெளிநாட்டு தடுப்பு முகாமிற்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. மியன்மார் அகதிகள் உள்ளிட்ட 115 பேர் பயணித்த குறித்த படகு முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் நேற்று முன்தினம் தரித்து நின்றது. படகில் இருந்தவர்களில் 45 சிறுவர்களும் 24 பெண்களும் 46 ஆண்களும் அடங்குகின்றனர். அவர்கள் பயணித்த படகு திருகோணமலை துறைமுகத்திற்கு நேற்று அதிகாலை கொண்டு வரப்பட்டது. அவர்கள் மியன்மாரிலிருந்து இந்த நாட்டிற்கு வருவதற்காக கடந்த 4ஆம் தேதி 3 படகுகளில் புறப்பட்டுள்ளமை அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவற்றில் 2 படகுகள் தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளாகியுள்ளன.
இதன் காரணமாக அந்த படகுகளில் இருந்தவர்களை ஒரே படகில் ஏற்றுக்கொண்டு எமது நாட்டை நோக்கி பயணித்ததாக அவர்கள் தகவல் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் பயணத்தின் போது படகில் இருந்த சிறுவன் ஒருவன் மற்றும் 2 பெண்கள் உள்ளிட்ட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் சடலங்களை கடலில் வீசியதாக குறித்த அகதிகள் தெரிவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினால் அவர்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் நிலுக்க கந்துருகமு குறிப்பிட்டார். செய்திகள் தொடர்கின்றன. ஜனாதிபதியின் நிதியத்தின் ஊடாக முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிதி பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
ஜனாதிபதி நிதியம் என்று ஒன்று காணப்படுகின்றது. இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலைமை காணப்பட்டால் அவர்களுக்கு வழங்கக்கூடிய விதத்தில் ஒரு தர்மத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் இந்த ஜனாதிபதி நிதியம். இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யார் யார் எவ்வளவு தொகை பணத்தை பெற்றிருக்கின்றார்கள், அதாவது இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், இப்படிப்பட்டவர்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் 100 லட்சம் ரூபாயை, 1 கோடி ரூபாவை தனது சிகிச்சைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே சாதாரண அடிமட்ட ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய அந்த பணம் என்பது அரசியல்வாதிகளின் சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஏழ்மை நிலையில் காணப்படுகின்றார்கள் என்று சொல்வதற்கில்லை. எனவே பொருளாதார குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பொருளாதார குற்றவாளிகள் நிச்சயமாக களவாடி இருக்கின்ற, திருடி இருக்கின்ற சொத்துக்கள் நிதியம் மீண்டும் அரசாங்கத்தின் பக்கம் வந்தால்தான் நிச்சயமாக நாட்டை மீள கட்டியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மாகாண சபை தேர்தல் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
ஜனாதிபதி அண்மையிலே சந்தித்த பொழுது நான் அவரிடம் கேட்டிருந்தேன், நீங்கள் இதை அன்று திருப்பி சொல்றேன்னு சொன்னீங்க, இப்ப ஜனாதிபதி பாரத பிரதமர் சொல்றார், உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன என்று கேட்ட பொழுது அவர் அதை தான் அரசாங்கம் ஒரு சட்டம் மூலமாக கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். அப்ப நான் அதுக்கு கேட்டிருந்தேன், அதை ஏன் நீங்கள் இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றுலாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும், சித்திரை முடிந்த பிறகு அந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன், தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம், அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசினேன். இன்னும் நில தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தின் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்ப ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்ப முடிக்க போறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்து இதை இழுத்தடித்துக் கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது.
தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்தித்து பேசிய பொழுது கூட திட்டவட்டமான வாக்குறுதிகள் எதையும் வழங்கவில்லை. ஆகவே நாங்கள் எல்லாருமே ஆக குறைந்த அடிப்படை கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை சமஷ்டி என்று சொல்கிறார்கள், பெடரலிசம். நாங்கள் சமஷ்டியை கேட்டாலும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கொண்டு வரப்பட்ட மாகாண சபை முறையை அரசியல் யாப்பிலே இருந்து கூட அதை இதுவரை அமுல்படுத்தாதவர்கள், இதுவரை அரசியலமைப்புக்கு 21 தீர்த்தங்கள் நிறைவேற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இன்று வரை அதை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு மாறி மாறி ஆட்சிக்கு வந்த 9 ஜனாதிபதிகளும் முன்வரவில்லை. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே இலங்கைக்குள்ளே இவர்கள் சொல்கின்ற இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டு அதற்குள்ளே ஒரு தீர்வை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றால் ஈழத்தமிழர்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு வெறும் முட்டாள்களாக இருக்க முடியும்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கின்றது. மக்களுக்கு அன்றாட உணவினை வழங்குவதில் தற்போதைய நிர்வாகம் பலவீனமடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஜெயமக தெரிவித்துள்ளார்.
උත්සව සමය නත්තල් සමය රටේ භාණ්ඩ වල නම් බිත්තරේ ඇර අනිත් භාණ්ඩ හිගයක් කාලේ ටික වෙලාවට වෙලාවට ආවෙත්
பண்டிகை காலம் நத்தார் கால பகுதியில் முட்டை தவிர ஏனைய பொருட்களின் விலை நாட்டில் அதிகரித்துள்ளது. அனைத்து பொருட்களின் விலைகளும் உயர்ந்துள்ளன. பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றன.
කිව්වා ආවේ ලැබන මාසේ දීර්ඝ කරලා අවසන්
கடைகளில் அரிசி இல்லை. 20ஆம் திகதிக்கு முன்னர் அரிசியை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதாக வசந்த சமரசிங்க தெரிவித்தார். தற்போது அரிசி கொண்டு வருவதற்கான காலப்பகுதி அடுத்த மாதம் ஜனவரி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
අවශ්‍ය
எனவே நாட்டின் சந்தைக்கு ஏற்றவாறு பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதற்கு தேவையான நிர்வாகத்திறன் அவர்களிடம் இல்லை என்பதை இது காட்டுகின்றது.
කළමනාකරණ 20 කියන ගේන්න කලින් මං හිතන්නේ ලක්ෂයක් ගේන්න මේගොල්ලෝ බලාපොරොත්තු වුණත් ඒකෙන් 10ක්වත් හාල් රටට ගේන්න බැරි වෙලා.
ஏனென்றால் அவர் நிர்ணயித்த 20ஆம் திகதிக்கு முன்னர் 1,00,000 மெட்ரிக் டன் கொண்டு வருவார்கள் என நினைத்தேன். எனினும் 10% அரிசியை கூட அவர்களால் நாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை.
මේකෙන්ම ඔවුන්ගේ අකාර්යක්ෂමතාවය
இது அவர்களின் திறமையின்மையை காட்டுகின்றது. அதனால் தான் இந்த பண்டிகை காலத்தில் மக்களுக்கு பாச்சோறு சமைப்பதற்கு பச்சை அரிசி தேவைப்படும் போது அரசாங்கம் தலையிடாமல் இருப்பது குறித்து கவலைப்படுகின்றேன்.
ඒ නිසා අපිට කනගාටුයි මේ උත්සව සමයේ භාණ්ඩ අවශ්‍ය කරලා එකක් හොයාගන්න රාජ්‍ය මැදිහත් වීම කරන්න නොහැකි වීම ගැන.
கடந்த 10 நாட்களுக்குள் பொலனறுவை அரிசி ஆலை உரிமையாளர்களிடமிருந்த 1 மில்லியன் கிலோவிற்கும் அதிகமான அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த 10 நாட்களுக்குள் பொலனறுவையின் அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் வசமிருந்த 1 கோடி கிலோகிராமுக்கும் அதிகமான அரிசி தொகை சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. 3000 மெட்ரிக் டன் அரிசி சத்தச ஊடாக கடந்த காலங்களில் விநியோகித்தோம். நேற்று மாலையாகும் வரை நாட்டுக்கு 65,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. சத்தோச SDC மூலமாக விலைமனு கோரலை பெற்றுள்ளோம். அதேபோன்று ஏறக்குறைய 2000 மெட்ரிக் டன்களை நாங்கள் பெற்றுள்ளோம். ஜனவரி 15ஆம் தேதிக்குள் நாட்டுக்கு தேவைப்படும் அரிசியை நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். இவ்வாறு அரிசி தொடர்பில் சந்தை நிலவும் பிரச்சினை தீர்க்கப்பட்டு வருகின்றது. இன்றும் நாளையும் அரிசி தட்டுப்பாட்டை நீக்கும் வகையில் சந்தைக்கு அரிசியை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்துள்ளோம். எனவே நுகர்வோருக்கு கிடைக்க வேண்டிய சரியான விலையில் அரிசி கிடைக்கும்.
නිසා පාරිභෝගිකයාට ලැබිය යුතු මිලට සහල් ලැබේ.
යුතුයි.
நத்தார் மற்றும் பொது வருடத்திற்கு இன்னும் சில தினங்களே உள்ளன. பண்டிகை காலங்களின் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக 40,000க்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பண்டிகை காலங்களில் பொருட்கள் கொள்வனவு செய்வதற்காக சந்தைகளுக்கு அதிகளவிலானவர்கள் செல்வதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஏனைய காலங்களை விட அதிகளவிலான மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு வருகை தருவதாக புறக்கோட்டை வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்தனர். போலீசாருடன் இணைந்து மக்களின் பாதுகாப்புக்காக அமுல்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை புறக்கோட்டை வர்த்தக சங்கத்தினர் இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
கொழும்பு நகரின் புறக்கோட்டை பகுதிக்கு பாரிய அளவிலான மக்கள் முதலாம் குறுக்கு தெருவுக்கு இரண்டாம் குறுக்கு தெரு, ஒல்கோட் மாவத்தை பிரதான வீதி குறிப்பாக ஏனைய வருடங்களை விட அதிகளவான மக்கள் நடமாட்டத்தை காணக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக நாளை மற்றும் நாளை மறுதினம் வருபவர்கள் இந்த நேரத்தில் அவர்கள் கொண்டு வரும் பொருட்கள், அவர்களின் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பணப்பைகளுடன் பஸ்ஸில் பயணிக்கும் போது, ரயிலில் பயணிக்கும் போதும், பொருட்கள் கொள்வனவு செய்யும் போதும், கடைகள் தேநீர் குடிப்பதற்கு செல்லும் போதும் மிகவும் கவனமாக இருக்குமாறு நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட எமது வர்த்தக சங்கத்தின் உறுப்பினர்கள் சார்பில் அனைத்து மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
இதேவேளை பண்டிகை காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களின் ஆதரவும் தேவை என போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
ඉදිරි නත්තල් උත්සවය සහ නව
நத்தார் மற்றும் புத்தாண்டு காலகட்டத்தில் பொதுமக்கள் அதிகளவில் செல்கின்ற வழிபாட்டு தலங்கள், வீதிகள், பொது இடங்கள், வர்த்தக நிலையங்கள் அதிகளவில் காணக்கூடியதாக உள்ளது. மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500க்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களை மக்களின் பாதுகாப்பிற்காக கடமையில் அமர்த்தியுள்ளோம். குறிப்பாக திருடர்கள், குற்ற செயல்களை செய்ய திட்டமிடுபவர்களும் இருப்பதால் அத்தகையவர்களை முன்கூட்டியே அடையாளம் காண 500க்கும் மேற்பட்ட அதிகாரிகளை சிவில் உடையில் நிறுத்தியுள்ளோம். உங்கள் அருகில் உள்ள சந்தேகத்துக்கிடமான நபர்கள் குறித்து அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கவும். மேலும் உங்கள் உடைமைகள், உங்கள் பணம், உங்கள் கையடக்க தொலைபேசி மற்றும் பெறுமதியான பொருட்கள் குறித்து எப்போதும் கவனமாக இருக்கவும். பண்டிகை காலங்களில் பாதுகாப்பு வேலை திட்டத்தை உரிய முறையில் முன்னெடுப்பதற்கு பொதுமக்களாகிய உங்களது ஆதரவை இலங்கை போலீஸ் எதிர்பார்க்கின்றது.
සහාය ශ්‍රී ලංකා පොලිසිය අපේක්ෂා කරනවා.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சிதாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனை தொடர்பான பொதுமக்களின் வாய்மொழி மூலமான கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் 27ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. 9 மாகாணங்களிலும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. மத்திய மாகாண மக்களின் வாய்மொழி மூல கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கண்டியில் நடைபெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்காக 077 294 3193 எனும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ள முடியும் எனவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மக்கள் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மொனராகலையில் எதிர்வரும் 31ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ளது. சப்ரகமு மாகாணத்தை மையமாக கொண்டு ரத்னபுரியில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி மக்கள் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. தென் மற்றும் வடமேல் மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு மாத்தறை மற்றும் குருநாகலில் எதிர்வரும் 4ஆம் தேதி இந்த நடவடிக்கை நடைபெறவுள்ளது. வடமத்திய மாகாணத்தை மையமாக கொண்டு அனுராதபுரத்தில் பொதுமக்களின் வாய்மொழி மூலமான கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ளது. வடமாகாணத்தை மையமாக கொண்டு மக்கள் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் வேலை திட்டம் யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் 6ஆம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ளது. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு மட்டக்களப்பில் எதிர்வரும் 8ஆம் தேதி மக்களின் வாய்மொழி மூல கருத்துக்களை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு கொழும்பில் எதிர்வரும் 10ஆம் தேதி இந்த வேலை திட்டம் இடம்பெறவுள்ளது. தொடர்வது சர்வதேச செய்தி. ரஷ்யாவின் கசான் நகரின் மீது ட்ரோன் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கசான் நகருக்கான விமான நிலையங்கள் சில மூடப்பட்டுள்ளன. இதனிடையே கசான் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வார இறுதி நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மொஸ்கோவிலிருந்து சுமார் 800 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கசானாவில் உள்ள குடியிருப்பு தொகுதி மீது இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்யாவின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இன்று காலை 3 ட்ரோன்கள் ஊடாக நகர் பகுதி தாக்கப்பட்டதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சேதமடைந்த கட்டடங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பாக அதிகாரிகள் வெளியேற்றினர். ட்ரோன் தாக்குதல்கள் யுக்ரைனால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருந்த போதிலும் யுக்ரைன் அதிகாரிகள் இதுவரை எவ்வித அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. நகரின் 3 மாவட்டங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை ட்ரோன்கள் குறிவைத்ததாக கசான் நகர மேஜர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டுச் செய்தி. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 28ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
நியூசிலாந்துக்கு சுற்றுலா மேற்கொள்ளும் இலங்கை கிரிக்கெட் அணி நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றது. சரித் அசலங்க தலைமையிலான 16 பேர் கொண்ட அணி பெயரிடப்பட்டது.
කණ්ඩායම ක්‍රීඩකයන් හොඳ මානසිකත්වයකින් ඉන්නවා.
அணியின் வீரர்கள் சிறந்த மனநிலையில் உள்ளனர்.
T10 තරඟාවලිය ක්‍රීඩා කරලා ප්‍රයෝගාත්මක තරඟාවලිය බලාපොරොත්තු වෙනවා කොහොම හරි අඩුපාඩු අඩු වෙමින් ක්‍රීඩා කරලා තරඟාවලිය ජයග්‍රහණය කරන්න.
T10 தொடரில் விளையாடியிருந்தோம். சவால் மிகுந்த தொடர். எமது குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தொடரை வெற்றி கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
එක්ස්ට්‍රා ෆාස්ට් බෝලර් කෙනෙක් ඕන වෙනවා අපිට නවසීලන්තේ ක්‍රීඩා කරද්දී.
நியூசிலாந்தில் விளையாடும் போது மேலதிக வேகப்பந்து வீச்சாளர் தேவை.
ඉතින් ඒ ඔප්ෂන් එක අපි ගන්න වෙන නිසා තමයි අපිට දුනිත් වෙල්ලාලගේ කණ්ඩායමෙන් ඉවත් කරන්න උනේ.
அதற்காகவே துனித் வெல்லாலகே அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மிகவும் கடினமான தீர்மானமாகும்.
ඉතින් ඒක හරි අමාරු තීරණයක්.
அவ்வாறான நிலையில் கடினமான தீர்மானங்கள் மேற்கொள்ள வேண்டி ஏற்படும்.
අපිට ඒ වගේ කන්ඩිෂන්ස් වලට යද්දී සමහර වෙලාවට ඔය වගේ තීරණ ගන්න වෙනවා.
இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 28ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்திகள். வணக்கம்.